ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த பரதநாட்டிய ட்ரெஸ்ஸில் இடுப்பில் அணியக்கூடிய பாஸ்க் அப்படிங்கிற ட்ரெஸ்ஸை பற்றி பார்ப்போம். இதை தைக்கிறதுக்கு நமக்கு இடுப்பு சுற்றளவு, சீட் ரவுண்ட், உயரம் இது மூணு அளவு தான் தேவை, சரிங்களா? லைனிங் துணியை ரெட்டையாக மடித்து போட்டுக்கணும். நம்மளுடைய சீட் ரவுண்ட் எவ்வளோ இருக்குதோ அதில் பாதி அளவுக்கு அகலம் எடுத்துக்கிட்டோம்னா போதும். தையலுக்காக உயரத்தில் ஒரு இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக நாம் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஒரிஜினல் மெட்டீரியலில் இந்த லைனிங்கை வச்சு அப்படியே ஒட்டி எடுத்துடணும். இதை வச்சு ஒட்டினதுக்கு அப்புறமா சாரியில் பார்டரை நம்ம தனியாக கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அதை கீழே அந்த ரவுண்டான பக்கம் எல்லா இடத்துலையும் நாம் வச்சு ஒட்டிடணும். பார்டரை ஒட்டினதுக்கு அப்புறமா இந்த கிராஸ் பீஸ் கொடுத்து பிசுறு இல்லாமல் நம்ம வந்து தச்சு திருப்பி விட்டுறணும். பார்டர் ரெடி பண்ணினதுக்கு அப்புறமா இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு ஆறு இடத்துல ஈவனாக டாட்ஸ் போட்டு நம்ம இடுப்பு சுற்றளவை சரியாக கொண்டு வந்துடணும். நம்மளுடைய இடுப்பு சுற்றளவை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா மேல் பக்கம் நாம் ஒரு ரெண்டு இன்ச் உயரம் இருக்கிற மாதிரி பட்டி கொடுத்து தச்சிடணும். ஸ்கர்ட்டில் பொதுவாக பட்டி எப்படி வைப்போமோ அந்த மாதிரி பட்டி கொடுத்து தச்சிட்டோம்னா நமக்கு இந்த பாஸ்க் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நாம் முன் பக்கத்தில் கொக்கி கொடுத்தோம்னா இந்த பாஸ்க் முழுமையாக நமக்கு ரெடி ஆகிடும். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.